மீன ராசிக்காரங்க, நீங்கள் என்னதான் மற்றவங்களுக்காக ஓடி உதவி செஞ்சாலும் சரிங்க, மற்றவங்களுக்காக பாடுபட்டாலும் சரிங்க, நல்ல பேர் வாங்குறதா போகுது. நல்ல பேர் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காதுங்க. நீங்கள் எதை சொன்னாலும் குத்தம் சொல்கிறதுக்குனே தான் ஒரு கூட்டமும் உங்கள் பின்னாடி சுற்றிட்டு இருக்கோம். உங்கள் பின்னாடி ஒரு வார்த்தையாகவும் உங்கள் முதுகுக்கு பின்னாடி ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடியவங்க தான் இந்த நேரம் சொந்த பந்தமாக இருக்கட்டும், கூட இருக்கக்கூடியவங்களாகட்டும் இருப்பாங்க. அதனால் அடுத்தவங்க விவகாரத்தில் தலையிடத்தை விட்டுட்டு, அடுத்தவங்க பிரச்சனையில் தலையிடத்தை விட்டுட்டு இந்த நேரம் உங்கள் மனசை கட்டுப்படுத்திட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே இந்த கோபப்படுத்தையும் கட்டுப்படுத்திட்டு தொடர்ந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பொருளாதார நிலையில கவனம் செலுத்த பாருங்க. இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பான காலமாக அமைஞ்சிருக்குது. சனி பகவானுடைய ஆட்சி காலத்தில் இது வரைக்குமே நிறைய தொந்தரவு சந்திச்சிருந்தவங்களுக்கு இந்த 2 வார காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே அற்புதமான மாற்றம் தான். இந்த 2 வார காலம் மட்டும் இல்லை, ஒரு மாத காலத்துக்குமே உங்களுக்கு சிறப்பான கிரக சேர்க்கை அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. எந்த விஷயத்தில் எல்லாமே இழப்புகளை சந்திச்சிங்களோ அது எல்லாமே ஈடுகட்டக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்திலுமே இந்த நேரம் சிறப்பு தான். இது வரைக்குமே மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க. கணவன் மனைவிகளை பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்னதான் உழைப்பு கொடுத்திருந்தாலும் ஒற்றுமைங்கிறது இருந்திருக்காது. தேவையில்லாத விஷயத்துக்கு எல்லாமே சண்டை போட்டிருப்பீங்க, நிறைய வாக்குவாதம் செஞ்சிருப்பீங்க. இனி அந்த மாற்றங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. குடும்ப வாழ்க்கையில ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட போறீங்க. ரொம்ப நாளாக உங்க மனசுல இருந்த ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தடுமாற்றம் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறத மட்டும் தவிர்த்துக்கணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இருக்கிறதுலே பள்ளமான ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மீன ராசிங்க, கடைசி ராசின்னு சொல்லுவாங்க. பல விஷயத்த ஆள் மனசுல பதுக்கி வச்சிருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். இந்த பள்ளத்தை தேடி எப்படி வெள்ளம் பாஞ்சு ஓடுதோ அந்த மாதிரி தாங்க இந்த ராசிக்காரங்க. ஏதாவது தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரிங்க, அது மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. தான் அனுபவத்துக்கு வந்தால் மட்டும்தான் அதை சரின்னு ஒத்துக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. குரு தான் ராசி அதிபதியாக இருக்கிறதால இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதை செஞ்சாலும் உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்கன்னு சொல்லலாங்க. திட்டமிடணும், சரியாக திட்டமிட தெரிஞ்சாலே போதுங்க, உங்களுக்கு சிறப்பு தான். பணத்தை விட மனசு தான் பெருசு நினைக்க கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். மான மரியாதை தான் எங்கே போனாலுமே முக்கியமாக இவங்க எதிர்பார்ப்பாங்க. யாராவது தன்னை அவமானப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்க, அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கிடுவாங்கன்னு சொல்லலாங்க. காசு போனால் என்னைக்கு வரும் நாளைக்கு போகும். எங்கே போனாலும் தனக்கு மதிப்பு மரியாதை அதிகமாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரக மாளிகை யோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அது மட்டும் இல்லாமல் வசீகரங்கிறது உங்கள் முகத்தில் இந்த நேரம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசுகிற பேச்சில் இனிமையை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுதுங்க.
ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனம் கொடுக்குற மாதிரி தான் இந்த நேரம் அமைப்போகுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணுன்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நிறைய பேர் நல்லவங்க நம்பி நிறைய விஷயங்களை நீங்கள் ஏமாந்தது தாங்க மிச்சம். வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்கேன்னா உங்கள் எதிர்காலத்தை நினச்சி ஒரு பயம் வந்துருச்சுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் இனி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் செய்கிற வேலைகளை பொறுத்த வரைக்குமே வேறு வேலைக்கு போகலாமான்னு யோசிப்பீங்க. இருக்கிற வீட்டில் கூட வேறு வீட்டுக்கு போகலாமா, இல்லைன்னா வீட்டில் வேறு ஏதாவது ஒரு மாற்றம் செய்யலாமான்னு யோசிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அதுவுமே உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் வந்தால் மனசு கலக்கப்பட வேண்டாம். தாராளமாக இடமாற்றம் வந்தால் ஏற்றுக்க பாருங்க. அது சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஜென்மத்தில் சனி இருக்கிறதால கொஞ்சம் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு உடனடியாக நடக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் தடையை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் தாமதம் ஆனாலும் தப்பு இல்லை, அவசரப்படாதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்குது. பொறுமை தான் அந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. நேரம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த பண வருமானம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் இந்த வார காலகட்டங்களில் சிறப்பாக கிடைக்குங்க. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையுமே நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் கொஞ்சம் இருக்கும். அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வெளியிடத்துல அதிகமாக உணவு எடுத்துக்கிறதும் வேண்டாம். அதே மாதிரி யாரோ ஒருத்தர் தப்பை செஞ்ச தப்புக்காக நீங்கள் ஒரு பழிச்சொல் ஏற்கக்கூடிய சூழ்நிலையில இருந்திருக்குல்ல, அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே சிறப்பாக இருக்குது. வெளியிடத்துலையுமே மதிப்பு மரியாதை உண்டு. நீங்களாவே நிறைய விஷயங்கள் உணர்ந்திருக்கிறீங்க. அதனால யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப முக்கியமாக வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி கோபப்படாமல் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வெளியில இருக்கக்கூடியவங்க வெளியில இருந்து வரக்கூடியவங்ககிட்ட வேண்டாம், நீங்க எதுவுமே இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கனிவா இருந்துக்கலாம். ஆனா வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் நல்லபடியா கடந்துக்க பாருங்க. தனியா இருக்காதீங்க. மனசுல பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்கிறத வீட்டில் இருக்கக்கூடியவங்க குடும்ப உறுப்பினர்கிட்ட நீங்க பகிர்ந்துக்கிறது நல்லதுங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில இந்த சண்டை சச்சரவு இல்லாம பாத்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமா பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் செய்ய பாருங்க. பல சங்கடம் பாதிப்பு எல்லாமே குறையக்கூடிய விஷயமா இந்த நேரம் பெண் தெய்வ வழிபாடு நீங்க செய்யறதால கிடைக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகத்தில் இருக்கிறாரு. ஜென்மசனியோட தாக்கத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கலாம். ஆனா இந்த வார காலகட்டங்களில் அது குறைவாக தான் இருக்கும். தினமுமே நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ, புதுசா நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருந்தாலுமே தினமுமே நீங்க என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதுல எந்த சிக்கலுமே இல்லைங்க. நல்லபடியான மாற்றம் காத்திருக்குது. வளர்ச்சி சிறப்பா இருக்குது. குடும்பம் நடத்துறதுக்கான வருமானம் கண்டிப்பா வந்துடும். அதனால பயப்பட வேண்டாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே குடும்ப தேவைக்கேற்ற மாதிரி பணவரவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. ரொம்ப முக்கியமாக அதுக்கு முன்னாடி எல்லாமே நல்லா பழகுனவங்க தான் உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களே உங்கள் வாழ்க்கையிலே தடம் மாற்றிட்டு போயிருப்பாங்க. அந்த நேரங்கிறது இந்த நேரம் இல்லைங்க, சிறப்பாக இருக்குது. நிறைய பாதிப்பு இருந்தவங்களுக்கு அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வர போறீங்க. எது நல்லது எது கெட்டதுங்கிறது உங்களுக்கு தெரிய போகுது. கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தி தருவாங்க. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க.
ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லதுங்க. இதனால் நல்ல மாற்றம் உண்டாகும். திருமண முயற்சியில் தடையை சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. நல்ல திருப்பம் உண்டாகும், நல்ல வர்ணம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு இனம் புரியாத கவலை, உடம்புலையுமே இதுதான் பாதிப்புன்னு தெரியாத நிறைய வைத்திய செலவு எல்லாமே பண்ணியிருப்பீங்க, அதுவுமே குறைஞ்சு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெற்றவங்களுடைய ஆதரவு இந்த நேரம் மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அவங்களுடைய அரவணைப்பு, ஒரு ஆறுதலான பேச்சு உங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்வி நிலையில உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. இந்த நேரத்தில் ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யார் தடுத்தாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான், நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனசை மட்டும் நேர்மறை சிந்தனையால் நீங்கள் ஆள பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஏற்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஆறுதல் தான். ராசிக்கு 3ல சூரியன், அவர் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அதுவும் பொறுத்த வரைக்குமே இது ஒரு நல்ல அமைப்பு. முயற்சி ஸ்தானத்தில் அவர் ஆட்சியாக இருக்கிறது. நீங்கள் தொழில் வியாபாரம் எதை செஞ்சாலும் சரி முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. 6ல செவ்வாய் இருக்கிறாரு. இந்த நேரம் எந்த ஒரு தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஒரு போட்டித் தேர்வு பங்கு இருக்கிறீங்க, ஒரு புதிய விஷயத்தை ஏற்படுத்துறீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வேலை செஞ்சுட்டு வர உத்தியோகத்தில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய வாய்ப்பு காத்திருக்கும். நேரமும் இந்த நேரம் கூடி வந்திருக்குது. அதனால திறமை வெளிக்காட்ட தயங்காதீங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கேது இருக்கிறதால கொஞ்சம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தடையை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதை பார்த்து பயப்படக்கூடாது. இந்த நேரம் முயற்சி கைவிட்டுறாதீங்க. வேலை எந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. ஒரு ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி விரைவிலேயே சுபகாரிய பேச்சுவார்த்தை எல்லாமே வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த நேரம் காசு பணம் நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிறது தான் நல்லது. சேமிக்க பாருங்கள். ரொம்ப முக்கியமாக சேமிப்பு தான் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விரைச்சனி காலமாக இருக்கிறதால கையில் காசு இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவாயின்னு யோசிக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அந்த பாதிப்பு கொஞ்சம் குறைவுதாங்க. ஏன்னா சுப நிகழ்ச்சிங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படக்கூடிய நேரம். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருக்க முயற்சி செய்ய பாருங்க, நல்ல மாற்றம் தான். இந்த பூர்வீகத்தில் நிறைய பிரச்சனையை சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி மூத்த சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. என்ன ஒன்று, வேலை தான் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் தாங்க முடியாத அளவுக்கு பாரம் வேலை சும்மா இந்த நேரம் இருக்க தான் செய்யுங்க. என்னதான் இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறத விட கொஞ்சம் நீங்கள் அதில் கண்காணிப்பு கொடுத்துட்டு மேற்பார்வை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. வேலை செய்கிற இடத்துலையுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அனுசரணையாக நடந்துக்கணும். எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது, கொஞ்சம் வார்த்தையை விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படுறது வேண்டாம். கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நண்பனாக இருக்கக்கூடியவங்க கூட பகைவனாக மாறுவான், பகைவனாக இருக்கக்கூடியவங்க கூட நண்பனாக மாறுவாங்க. அதனால் பேசுகிற பேச்சை பார்த்து பேசணும். ஐந்தில் புதன் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சில நேரம் இந்த எதிர்ப்பாலின வகையில் நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எதிர்ப்பாலின வகையில் எச்சரிக்கையாக பழக பாருங்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்கள். பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் தடையில்லை, நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம் தான். ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் உங்கள் ராசி அதிபதி குரு பகவானை பலப்படுத்தக்கூடிய முயற்சி செய்ய பாருங்கள். அதனால் பொருளாதார நிலையில் நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, வீட்டில் பெரியவங்க, அதே மாதிரி சொந்த பந்த வகையில் பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட தொடர்ந்து ஆசீர்வாதம் பெற முயற்சி செய்ய பாருங்க. தொடர்ந்து குரு பகவான் வழிபாட்டையும் செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே நிறைய இந்த நேரம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நல்ல மாற்றம் தான். ரொம்ப நாள் ஆசை நிறைவேறும். வேலை வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. என்ன ஒன்று வேலை சும்மா இருக்கிறதால கொஞ்சம் அசதியாக இருப்பீங்க. உடம்பை பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசு சொல்கிறத கேட்டு ஒத்துழைக்காது, கொஞ்சம் ஒரு சோர்வாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்குமே நேரத்தை சரியாக நிர்வாகம் பண்ண பாருங்கள். வெளி இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி பேச்சு குறைச்சிக்குங்க. கண்டிப்பாக நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த விஷயத்தால் ஏற்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்குங்க. நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு தொழில் வியாபாரத்தில் இருக்குது. குடும்பத்திலுமே உறவுக்காரங்க கிட்ட சொந்த பந்தத்திட்ட நல்ல பேர் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதால செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். வேலையிலுமே நல்ல மாற்றம், வீடு வாகன வசதி, கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் வயசானவங்க மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில கவனம் கொடுக்க பாருங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். உங்களுக்குமே இந்த நேரம் பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. இந்த தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செஞ்சிருங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே.